வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்க வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தஞ்சு நான் இருபத்தஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக இன்றைய வானிலை நிகழ்வு பத்தின அப்டேட் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த நம்முடைய வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, அதையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்துல நிகழ்நேர அப்டேட்டுகள் தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்ம சேனல் நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்றைய வானிலை நிகழ்வு பத்தின அப்டேட்டுக்கு போயிடலாம். இன்றைய அப்டேட் பொறுத்தவரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புயல் REMAL அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஓமன் நாடு பெயர் வச்சிருக்கக்கூடிய இந்த REMAL அப்படின்ற புயல் வங்கக்கடல்ல ஒரிசாவுக்கு ப நேர் தென்கிழக்கு திசையில ஒரு தாழ்வு மண்டலமாக, ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று ஒரு சில மணி நேர கூறுகள்ல ஆழ்ந்த தீவிர ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனா வலுப்பெறும். அது மட்டுமல்ல, இன்னும் இன்று மாலை அல்லது இரவுக்குள்ளாக இது REMAL அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு புயலாக வலுப்பெறும். வலுப்பெற்று நாளை பிற்பகலுக்கு பிறகாக இது சாகர் ஐலாண்டுன்னு சொல்லக்கூடிய சாகர் தீப தீபகற்ப பகுதிகள், மேற்கு வங்கம், வங்கதேசத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடக்க இருக்கிறது. இதனால் தமிழகத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதே நேரத்துல வறண்ட காற்றை இந்த பக்கமாக நம்ம வட வட மாவட்டங்கள் வழியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கடலோர மாவட்டங்கள், ஆந்திர பிரதேசம், ராயலசீமா மற்றும் வட தமிழகத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய பகுதிகளில் வெப்பத்தின் தாக்கம் சற்று அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டுல இருந்து மூன்று டிகிரி இயல்புல இருந்து விலகி அதிகபட்சமாக, அதாவது முப்பத்தி எட்டு முதல் நாற்பது நாற்பத்தி ஒரு டிகிரி வரையிலுமான அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழையில் சற்று தொய்வு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா காற்று சாதகமான சூழல்ல இல்லாததுனால இத்தனை நாள் பல பதிவாயிட்டு இருந்த மழையின் அளவு பெரும்பாலான பகுதிகளில் குறைந்திருக்கும். அதே நேரத்தில் Kerala விலையும் மழையின் அளவு இன்று முதல் இரண்டு நாட்களுக்கு குறைந்திருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைய மழை தமிழகத்துல பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் குறிப்பாக வால்பாறை, கொடைக்கானல், தேனியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், தென்காசி, ஆலங்குளம், குற்றாலம் பகுதிகள், திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை, மாஞ்சோலை ஆகிய பகுதிகளில் மட்டுமே மழை இருக்கும். நாகர்கோவில், கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை சில பகுதிகளில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் சில பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல Kerala வில் பொறுத்தவரையிலும் ஆலப்புழா, கொல்லம் மற்றும் திருவனந்தபுரம் மாவட்டங்கள்ல மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் இருக்கும். பத்தனம்திட்டா, கொல்லம், பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திரிசூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அதே நேரத்துல கர்நாடகாவிலையும் பொறுத்தவரையிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மட்டும் மிதமான மழை, குறிப்பா கொடகு மாவட்டமாகட்டும், சிக்மகளூரு, தட்சிண கன்னடா, உடுப்பி, ஷிமோகா, உத்தர கன்னடா பகுதிகளில் சில பகுதிகளில் மிதமான மழையும், பெங்களூரு உள்பட மற்ற ஏனைய மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் இப்போதைக்கு நம்ம எதிர்பார்க்க முடியும். தமிழகத்துல பெரும்பாலான பகுதிகள் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இந்த சை remal அப்படின்ற புயல் உருவாவதனால தமிழகத்துல பெரும்பாலான பகுதிகளில் மழையின் அளவு, மழையினுடைய தாக்கமும் குறைந்திருக்கும். தென் தமிழகத்துல ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். மற்ற ஏனைய பகுதிகளில் மழையின் அளவு குறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு இது நிலை நீடிக்க வாய்ப்பு. இந்த புயலானது முழுவதுமாக கரையை கடந்த பிறகு மீண்டும் வெப்பச்சலன மழை தமிழகத்துல தொடங்க இருக்கிறது. இது மாதிரியான உண்மையான செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸையும் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில நேரலையில சந்திக்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.